ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களுக்கு என்னென்னா ஒன் ரோல் கூட ஆரம்பிச்சிருக்கேன், அது காமிக்கிறேன். அதாவது பத்தொம்போது ஒயர் எடுத்திருக்கேன், நாலே முக்கால் அடியில் அது அடி போட்டிருக்கேன் பாருங்கள். ஏழு ஏழு வருஷம் போட்டிருக்கேன் அடி, அஞ்சு ஆறு ஏழு வருஷம் போட்டிருக்கேன், முடிச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே கூட போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது உயரம் வந்து இருபது பூ போட்டிருக்கேன், இருபது இது போட்டிருக்கேன் லைனு. இது வந்து ஃபுல்லாக ஒயரு ஒன் ரோல், இது இவ்வளோ தான் மிச்சம் அதுக்கு இருக்குது. இது இந்த கிளாஸ் ஒயருங்கிறதுனால நிறையா இதாகிடுச்சு, இவ்வளோ தான் இருக்குது மிச்சம். இது இன்னொரு அடிஷ்னலாக வேறு ஒயர் எடுத்து, அது ப்ளைனாக இருந்தால் நல்லாயிருக்குமா என்னன்னு தெரில, அதோட கொஞ்சம் ரெட்டு கலந்து வ பிடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடி போட்டாச்சு, ஒன் ரோல் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்புறம்.